வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எடப்பாடிக்கு ஒரு சிக்கலான நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தல். சா வாழ்வா சாவா ஒரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போகிறார். தன்னுடைய பலத்தை நிரூபிக்கணும், அதிமுகவை வலுவாக ஜெயிக்க வைக்கக்கூடிய அளவில் கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ தொடர்ந்து மாவட்டந்தோறும் கல ஆய்வு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அந்த கல ஆய்வு கூட்டத்தின் அடிப்படையில் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், தற்போது இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் என்ன நிலவரம், களத்தில் எப்படி இருக்கிறாங்க, தொண்டர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்க, யாருக்காக தொண்டர்கள் வந்து நம்மளுடைய தலைமையை ஏற்று ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உள்ளடக்கி எடப்பாடி பழனிசாமி கல ஆய்வு கூட்டத்துக்காக ஏற்பாடு செய்து மாவட்டந்தோறும் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் நெல்லையில் கல ஆய்வு கூட்டத்தில் கைகலப்பில் முடிந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், தற்போது இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இரு பிரிவுகளாக கோஷ்டி மோதலாக கைகலப்பில் இந்த பிரச்சனை போய் முடிந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியால் இந்த கலாய்வு கூட்டத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, நிர்வாகிகளை, தொண்டர்களை ஒரு கட்டுக்கோப்பான நிலையில கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரத்தில் எடப்பாடி பழனிசாமியால் முடியவில்லையா? இல்லை அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வலுவாக கொண்டு வரணும், வலு சேர்க்கணுங்கிற முயற்சி பண்றாரு. ஆனால் தொண்டர்கள் மத்தியிலும் நிர்வாகிகள் மத்தியிலும் ஒரு அதிருப்தி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியே அதிக அளவில் இப்போ எழும்பி இருக்கிறது. ஏன்னா வலுவான கூட்டணிங்கிறது இந்த தேர்தலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுக ஒரு பக்கம் வலுவான கூட்டணி, ஏற்கனவே அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பத்துலேருந்து பன்னிரெண்டு கட்சிகள் கூட்டணியில் மெகா பிளானோட அவங்க திட்டமிட்டு இரநூறு தொகுதிகளை வென்றாகணும் அப்படிங்கிற பிளானோட திமுக ஒரு பக்கம் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு நகர்றாங்க. இதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதிமுக மெகா கூட்டணி அமைக்கணும். இங்கே மெகா கூட்டணி அமைப்பதற்கு இங்கே வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. ஏற்கனவே அதிமுக ஒரு பக்கம் பின்னடைவு, வலுவிழந்த சூழல், ஓட்டு வங்கி சரிவு, நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்க மறுக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி, இப்படி பலகட்ட பிரச்சனைகள் வந்து அதிமுகக்குள்ள இருக்கு. இதை எப்படியாவது சரி கட்டணும், தொண்டர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றவாறு நம்ம கொஞ்சம் செயல்பட்டால் தான் நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு விஷயம் செய்யணுங்கிறது முயற்சியின் அடிப்படையில் தான் கலாய்வு கூட்டங்கள், ஆலோசனை கூட்டங்கள். இப்போ டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளே பொதுக்குழு கூட்டம் வர நடக்க போகுது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய பீதி வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஒரு பக்கம் பாஜக அதிமுகவை கூட்டணிக்கு அழைப்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதிமுக தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு எதிர்பார்த்து பல தூதுகள் போற ஒரு பக்கம். ஆனால் தமிழக வெற்றி கழகம் தற்போது அதிமுக கூட்டணிக்குள்ளே வர்ற செய்திங்கிறது உண்மைக்கு புறம்பான செய்தி அப்படின்னு மறுத்துட்டாங்க ஒரு அறிக்கையின் மூலியமாக. ஆனால் கடைசி நேரத்தில் தேர்தல் நெருங்குற நேரத்தில் யாருடன் வேணாலும் யாரும் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சனை என்னன்னா, கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் கட்டுப்படுத்த முடியாமல் தவிக்கிறாரா? கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பேச்சை கேட்க அதாவது மறுக்கிறதுங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்ப்புங்கிறது ஒரு அடுத்த வினை ஆற்றக்கூடிய வகையில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பல சிக்கல்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. நெல்லையில் கலாய்வு கூட்டத்தில் எஸ்பி வேலுமணி பேசிக்கிட்டு இருக்கும் போதே கீழே வந்து சேரை தூக்கி அடிக்கிறது, நீயா நானா பார்த்துக்கலாம், எனக்கு தான் பலம் இருக்குது, உங்களுக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிற பல பிரச்சனைகள் அப்படிங்கிற தோரணையில் கலாய்வு கூட்டம் கைகலப்பில் முடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் எஸ்பி வேலுமணிக்கு ஒரு பகிரான ஒரு விஷயம்தான். காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர், நம்ம அவருடைய தலைமையில் நம்ம ஒற்றுமையாக இருந்து நம்ம வந்து செயல்படணும். நமக்குள்ள அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்கலாங்க, அண்ணன் தம்பி பிரச்சனை இன்னைக்கு அடிப்போம், வெட்டுவோம், குத்துவோம், நாளைக்கு கூடிக்குவோம். இது வந்து வீட்டுக்குள் நடக்கக்கூடிய ஒரு குடும்ப பிரச்சனை, ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை. இது நமக்குள்ள வந்து தீர்த்துக்கலாம். இது வந்து வெளியில கொண்டு போகக்கூடாது. வெளியில வந்து நம்ம போனோம்னா அசிங்கமாயிடும். நமக்குள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கலாம், சண்டை எவ்வளோன்னு போடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு உட்கட்சி பூசல் இருக்கு, மூத்த தலைவர்கள் மத்தியில் ஒரு அதிருப்திகரமான விஷயம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்கிறதுக்கு பல சிக்கல்கள், ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய மனப்பான்மையில பல தலைவர்கள் வராங்க அப்படிங்கிறது தான் சூசகமாக எஸ்பி வேலுமணி சொல்றதை நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. கட்சியினுடைய வலுவான இயக்கத்தை இப்படி பின்னுக்கு தள்ளி பின்னடைவுக்கு கொண்டு போய் இன்னைக்கு சீரழித்து கொண்டு செல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் இருந்துகிட்டு என்னத்தை சாதிச்சாரு அப்படிங்கிற பல கேள்விகள், பல விமர்சனங்கள் சமூக வலைதளங்களை மட்டும் இல்லாமல் ஊடகங்கள் வாயிலாக கூட தொண்டர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து கேள்விகளை எழுப்புகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது நம்மளுடைய இந்த ஒரு இந்த பழிக்கு ஆளாகி இருக்கக்கூடிய நாம் எப்படியாவது கட்சி வலுவாக கொண்டு வரணும், ஜெயிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம எப்படியாவது ஆட்சி பிடிக்கணுங்கிற முயற்சி செய்கிற வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய ஒரு சாயல்ல திமுக வந்து வெற்றி பெறுவதற்குண்டான வழிவகைகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாங்கிற ஒரு அதிருப்தி நிச்சயமாக இருக்குது அப்படின்னு தொண்டர்களை நினைக்கிறாங்க. தொண்டர்கள்னா என்ன? அதிமுக உண்மையான விசுவாசிகள். எடப்பாடி பழனிசாமி கேட்டு நடக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள் வந்து ஒரு பக்கம் எடப்பாடி எது சொன்னாலும் சரி கேட்டு நடக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இங்கே மூன்று பிரிவுகளாக, நான்கு பிரிவுகளாக மாவட்ட அளவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர்கள் பின்னணியில் அவர் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு குரூப்பெல்லாம் இப்போ அதிக அளவில் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழல் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அதிமுகவுக்கு மாற வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. பாஜக கூட்டணிக்குள் அதிமுக சென்றாலோ அல்லது அதிமுகவுக்குள்ள தமிழக வெற்றி கழகத்தை இணைத்தாலோ இல்லை மற்ற கட்சிகளை அதிமுகவுக்குள்ள ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டாலோ ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அரசியல் வியூகங்களை ஓரளவுக்கு வகுக்கிறார் அப்படிங்கிறதா நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இதை தடுமாறியோ மடைமாறியோ வேற வகையில் தவறான கணக்கு எடப்பாடி பழனிசாமி போட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்கிறது அதிமுகவுக்கு மிகப்பெரிய கேள்வி, சந்தேகமும் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஐந்து முனை போட்டி அப்படிங்கிறாங்க. அந்த ஐந்து முனையா, மூன்று முனையா, நான்கு முனையாங்கிறது இன்னும் விரைவில் அது தெரிய வரும். ஏன்னா யார் யாருடன் கூட்டணி வைத்தாலும் அந்த அந்த போட்டிங்கிறது குறையும். இப்போ பாஜக நிச்சயமாக நேரடியாக களத்தில் இருக்கும், திமுக நேரடி களத்தில் இருக்கும். ஒருவேளை அதிமுகவும் நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இப்படி ஒரு மூன்று ஆங்கிளில் வந்து இன்னொரு பார்த்தீங்கன்னா இது ஒரு மூன்றாவது அணியாக மாறினாக்கினா மும்முனை போட்டியாக மாறும். அது முன்முனை போட்டியா ஐமுனை போட்டியாங்கிறது சில மாதங்களில் ஓரளவுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்களில் தடுமாறக்கூடிய ஒரு சூழல். எடப்பாடி பழனிசாமியை நம்பாத நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்ன செய்ய போகிறார்கள்? ஓ பன்னீர்செல்வத்தை வரவேற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சசிகலா அவர்களையும் இணைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. டிடிவி தினகரன் அவர்களையும் கட்சிக்குள் இணைப்பதுங்கிறது மட்டும் இல்லாமல் அவருடைய அமமுக கட்சியை வந்து அதிமுகவோட இணைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். அப்படிதான் செயல்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகக்கூடிய இருக்கும். ஏன்னா அதிமுக இன்னைக்கு பிரிந்து பிரிந்திருக்கிறது, கட்சிக்குள்ள பூசல் இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர்களை சேர்க்கக்கூடாது, இவர்களை நீக்கிவிட்டோம், இனிமேல் இவங்க தேவையில்லை, இவங்க வந்தால் மட்டும் என்ன நடக்க போகுது, அதிமுகவுக்கு என்ன அப்படி ஒரு பலம் கிடைக்க போகுது, அவங்க மூலியமாக வரக்கூடிய ஒரு பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வங்கியை வேற மூலியமா கூட்டணி வைத்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற நினைக்கிறது கூட ஒரு வகையில் தவறான கணக்காக கூட போய் முடிந்துவிடும். ஏன்னா எந்த நேரத்திலும் யாரும் நம்மளுடன் கூட்டணி வைக்க வரவிட்டால் மிகப்பெரிய கேள்வி, மிகப்பெரிய பின்னடைவு சந்திக்கக்கூடிய சூழல் அதிமுகவுக்கு ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்கப் போகிறார் என்று. நன்றி, வணக்கம்.